ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். ஆஸ்திரேலிய அரசு ஸ்பெஷல் விசிட் ப்ரோக்ராம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்காங்க. அதாவது ஆஸ்திரேலிய அரசாங்கத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் வாயிலாக நடத்தப்படக்கூடிய இந்த நிகழ்வு அப்படிங்கிறது முக்கியமான அரசியல் தலைவர்களை அவர்கள் நாட்டுக்கு அழைத்து அங்கு இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அதிகாரிகள் மற்றும் பல துறையை சார்ந்த நபர்களோடு உரையாட வைப்பது, அந்த நாட்டின் அரசு அரசு கொள்கைகளை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்வதற்கான நிகழ்வுகளை ஏற்பாடு செய்வது என்று ஒரு கௌரவமான மிகவும் மதிக்கத்தக்க வகையிலான இந்த ஒரு நிகழ்விலே இந்தியாவிலிருந்து என்னை தேர்ந்தெடுத்திருந்தார்கள். பல்வேறு அரசியல் கட்சி ஆளுமைகள் இருக்கின்ற இந்த இந்தியாவில் வெகு சிலருக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த கௌரவம் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து பணிபுரிந்த காரணத்தினாலும் கோவை தெற்கு தொகுதி மக்கள் கொடுத்த வெற்றியின் காரணமாகவும் எனக்கு கிடைக்கிறது. இதற்காக இந்த நேரத்தில் ஆஸ்திரேலிய அரசின் இந்திய ஹை கமிஷனர் மிஸ்டர் பிலிப் அவர்களுக்கும் ஆஸ்திரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் அமைச்சக அதிகாரிகளுக்கும் மற்றும் இதற்காக இந்த பயணத்திற்கு எனக்கு அனுமதி கொடுத்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமைக்கும் என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வார கால பயணத்திலே ஆஸ்திரேலிய அரசினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், அதாவது எலெக்ஷன் நடந்து இப்போ இரண்டாவது முறையாக அதே கட்சி ஆட்சிக்கு வரப்போகிறது. ஆனாலும் கூட இரண்டாவது முறையாக பதவியேற்பு இன்னும் நடைபெறவில்லை. அவருடைய வாக்கு எண்ணிக்கை என்பது நம்ம ஊர் மாதிரி எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இல்லை, இன்றைக்கும் வாக்கு சீட்டுகள் தான் அதை வந்து எண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போது இருக்கின்ற நிலவரத்தின்படி அதே ஆட்சி லேபர் கட்சி தான் மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகிறது. மற்றும் குறிப்பாக இந்திய பாகிஸ்தானுடைய அந்த தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் இவற்றை பற்றி மற்றும் பெண்கள் தலைமைத்துவம், பெண்கள் எந்த அளவிற்கு அதிகமாக அரசாங்கத்தில் பங்களித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது பற்றி அவர்களிடம் கேட்டறிந்தோம். அதே போல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய பெண்களுக்காக கொண்டு வருகின்ற கொண்டு வந்திருக்கின்ற பல்வேறு நலத்திட்டங்களை பற்றியெல்லாம் அங்கிருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகளிடம், அமைச்சர்களிடம் பரிமாறிக்கொண்டோம். அது மட்டுமில்லாமல் முக்கியமான இடங்களை பார்ப்பதற்கு, அவர்களுடைய கலாச்சார சின்னங்களை பார்ப்பதற்கு என்று பல்வேறு ஏற்பாடுகள் செய்திருந்தார்கள். இந்த பயணம் ஒரு ஒரு மிக நிறைவான பயணமாக எனக்கு இருந்தது. பல்வேறு தகவல்களை, பல்வேறு அனுபவங்களை, குறிப்பாக கட்டாயமாக அங்கே அத்தனை பேரும் வாக்களிக்க வேண்டும் அந்த நாட்டினுடைய சட்டத்தின்படி. அதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி எப்படி அந்த ஜனநாயகத்தில் அந்த கட்டாய வாக்களிப்பு எப்படி அவர்கள் நடைமுறைப்படுத்துகிறார்கள் அப்படிங்க தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒவ்வொரு அமைச்சகமும் ஜெண்டர் ஆடிட் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது பட்ஜெட் போடுறது முதல் கொண்டு ஒவ்வொரு அமைச்சகமும் தனியாக திட்டத்தை செயல்படுத்துகின்ற பொழுது பாலின சமத்துவம் அங்கு இருக்கிறதா, அது கடைபிடிக்கப்படுகிறதா, அதே போல குடும்ப வன்முறை, வேலை செய்யும் இடங்களில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இடர்பாடுகள், டொமஸ்டிக் வயலன்ஸ் மற்றும் பப்ளிக் பிளேசஸ் வயலன்ஸ் என்று அவர்கள் தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கும் ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க. இதையெல்லாம் பல்வேறு புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு இந்த ஒரு வாய்ப்பாக இருந்தது. நம்முடைய கோவை மாவட்டத்திற்கு ஆஸ்திரேலிய ஹை கமிஷனர் அவர்களை அழைத்திருக்கிறேன். ஆஸ்திரேலிய இந்திய உறவுகளுடைய மேம்பாடு மற்றும் பல துறைகளில் இரண்டு நாடுகளும் இணைந்து செயல்படக்கூடிய சாத்தியக்கூறுகளை பற்றியெல்லாம் கூட ஆலோசித்தோம். குறிப்பாக அவர்களை பொறுத்தவரை ஆஸ்திரேலிய நாட்டிலே இந்திய சமூகத்தை ஆஸ்பிரேஷனல் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வேகமாக முன்னேற துடிக்கின்ற ஒரு சமூகமாக நம்முடைய இந்திய மக்கள் அங்கு பங்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிகமாக இந்திய மாணவர்கள் அங்கு படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதன் வாயிலாக ஸ்கில் டெவலப்மெண்ட் என்கின்ற சொல்லப்படுகின்ற நம்முடைய திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கு இந்திய அரசாங்கத்தோடு கூடுதல் ஒத்துழைப்பும் உறவும் வரக்கூடிய காலத்தில் மேம்படும். இன்னும் கூட அதிகமாக ஒரு படி நாம் சொல்ல வேண்டும் என்றால், இந்திய அரசாங்கத்தினுடைய பாதுகாப்புத்துறை தொடர்பாக குறிப்பாக ஆசிய பசிபிக் ரீஜனில் இருக்கின்ற நாடுகளை ஒருங்கிணைப்பது, இராணுவ மற்றும் பாதுகாப்பு ரீதியான விஷயங்களில் கூடுதல் ஒத்துழைப்பு என்று பல்வேறு முன்னேற்றத்திற்கான வழிகள் என்பது இரண்டு நாடுகளுக்கும் இருக்கிறது. இன்னும் கூட வரக்கூடிய காலத்தில் இந்த உறவு மேம்படும். நம்முடைய சமீபத்துடைய ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் பாகிஸ்தானுடைய தீவிரவாத தாக்குதலுக்கெல்லாம் இந்திய நாட்டினுடைய நிலையை புரிந்து கொண்டு இந்திய நாட்டிற்கு ஆதரவாக ஆஸ்திரேலிய அரசு இருந்திருக்கிறது. நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஆஸ்திரேலியா செல்கின்ற பொழுது அங்கிருக்கு அதிகமாக இந்திய மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு லிட்டில் இந்தியா என்ற பெயரை சூட்டி அங்கிருக்கின்ற மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை, ஒரு பாசப்பிணைப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். பிரதமர் மோடி அவர்களை பற்றி அவர்கள் எங்கு சென்றாலுமே ஆஸ்திரேலிய மக்கள் அதிகமாக விசாரிக்கிறார்கள். அவருடைய பணிகளை பற்றியெல்லாம் பாராட்டி பேசுகின்ற பொழுது அது கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
தமிழக முதலமைச்சர் நிதி ஆயோக்குடைய இதில் திட்டத்துக்கு இருபத்தி நாலாம் தேதி டெல்லி போறார்.
நிதி ஆயோக் நிகழ்ச்சியை இதுவரை புறக்கணித்து வந்த தமிழக முதல்வர் இப்போது ஏன் செல்கிறார்? இந்த மாற்றம் எதனால் நடந்தது? அந்த கேள்விதான் இப்ப எல்லாரோட மனசுல இருக்கு. இத்தனை நாள் வரை மத்திய அரசு வஞ்சிக்கிறது வஞ்சிக்கிறதுன்னு சொல்லிட்டு நிதி ஆயோக் மாதிரியான மிக முக்கியமான கூட்டம், ஏனென்றால் நிதி ஆயோக்கில் தான் ஒரு நாட்டில் பல்வேறு மாநிலங்கள் தங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கக்கூடிய இடம். எங்கள் மாநிலத்தில் எங்களுக்கு இது வேண்டும், இந்த திட்டம் வேண்டும், இத்தனை நிதி வேண்டும் என்றெல்லாம் விவாதிக்கக்கூடிய நம்முடைய தமிழகத்தினுடைய கருத்துக்களை முன்வைக்க வேண்டிய இடத்திலெல்லாம் நம்முடைய முதல்வர் புறக்கணித்து விட்டு இப்போது ஏன் செல்கிறார்? ஒன்று, அவர் ஒத்துக்கொள்ள வேண்டும், மத்திய அரசு கடந்த நான்கு வருடங்களாக தமிழகத்திற்கு எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் நிதி கொடுத்திருக்கிறது. இல்லை என்றால் இவர்களுக்கு வேறு ஏதோ ஒரு தனிப்பட்ட காரணங்கள் இருக்க வேண்டும். இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி கேள்வி எழுப்புகிறது. நான் மீதி கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் மூவர்ண கொடி யாத்திரை மாவட்ட தலைவர் திரு ரமேஷ்குமார் அவர்கள் தலைமையில நாலரை மணிக்கு கணபதியில நடக்குது. அரசியல் கேள்விகள்லாம் அங்க வாங்க, நாங்கள் பதில் சொல்றோம்.
ஒரே கேள்வி, யானை இறந்து போச்சு. பதினேழாம் தேதி ஒரு பெண் யானை மருதமலை அடிவாரத்தில் இருக்குது. சோமையம்பாளையம் ஊராட்சியில் இந்த குப்பையை சாப்பிட்டுச்சு. பாலத்துல எல்லாம் ஒரே பாலித்தீன் குப்பை. நாலு நாளாக அங்கே வந்து மருத்துவம் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று இறந்துருக்கு. ஓகே, அந்த குப்பை போடக்கூடாது வனப்பகுதியில் இருந்தும் அந்த பெண் யானை இறந்து வயிறுக்குள்ளே போ பாலித்தீன் கவர்.
இது முதல் முறை இல்லைங்க, இது பலவேறு முறை. நான் இது தொடர்பாக சட்டப்பேரவையில் பேசியிருக்கேன். விலங்கு மனித மோதலுக்காக பல்வேறு முன்னெடுப்புகளை வந்து நாம் இன்னைக்கு ஏற்படுத்த வேண்டியிருக்குது. கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் இந்த விலங்குகள் நம்ம குறிப்பாக நம்முடைய மேற்கு மலை தொடர்ச்சி பகுதி மாவட்டங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் பேசியிருக்கோம். அரசாங்கம் இது தொடர்பாக மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதும், குறிப்பாக பிளாஸ்டிக் பொருட்களை வனவிலங்குகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்தில் தடை செய்வதும், இது மக்கள் பங்களிப்பை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தணும். அரசாங்கமும் தீவிரமான கண்காணிப்பு கொண்டு வரணும்.
கல்வி நிதி இன்னும் கொடுக்காம இருக்கிறதா?
நான் அதை திருப்பி சொல்லிட்டேன். சாயந்தரம் தேசிய கொடியோடு நம்முடைய ஆபரேஷன் சிந்தூருக்கு ராணுவ வீரர்களுக்கு நன்றி செலுத்துகின்ற பேரணி இருக்கிறது. அங்கே வந்து உங்களோட கேள்வி எல்லாத்தையும் கேட்கலாம் மோகன். நன்றி.